இந்தியா கூட்டணியின் சார்பில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளராக இந்த தொகுதியிலே போட்டியிடுவதற்கு எங்களை களமிறக்கியிருக்கின்ற நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியினுடைய தலைவர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர், உலகமே வியக்குகின்ற அளவுக்கு நம்பர் ஒன் முதலமைச்சர் என்று பெயர் எடுத்திருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய வாழ்த்துக்களோடு இன்றைய தினம் நடைபெற இருக்கின்ற இந்த வேட்புமனு தாக்கல் நிகழ்ச்சிக்கு முன்பாக உங்களை சந்திக்கின்ற இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் மதிப்பிற்குரிய அண்ணன் முபாரக் அவர்களே, கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் அண்ணன் செல்வராஜ் அவர்களே, மாவட்டத்தினுடைய அமைச்சர் அண்ணன் ராமச்சந்திரன் அவர்களே, மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்கள் அண்ணன் செல்வராஜ் அவர்களே, தொண்டாமுத்தூர் ரவி அவர்களே, அண்ணன் நல்லசிவம் அவர்களே, காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பில் கலந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய உதகை சட்டமன்ற உறுப்பினர் கணேஷ் அவர்களே, கூட்டணி கட்சிகளின் சார்பில் இங்கே உரையாற்றியிருக்கின்ற ஆதித்தமிழர் பேரவையினுடைய தலைவர் அன்பிற்குரிய பெரிய அதிகமானவர்களே, வருகை தந்திருக்கின்ற கூட்டணி கட்சியுடைய அனைத்து கூட்டணி கட்சியினுடைய நிர்வாகிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, பத்திரிகையாளர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் இங்கே குறிப்பிட்டு சொன்னதைப் போல அவிநாசியிலே தொடங்கி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு அவிநாசியிலே தொடங்கி அதற்கு பிறகு சத்தியமங்கலம், அதற்கு பிறகு மேட்டுப்பாளையம், அதற்கு அடுத்த நாள் கோத்தகிரி, உதகை, கூடலூர் என்று இந்த தொகுதியை வேட்பாளர் என்ற முறையில் என்னை வரவேற்று நீங்கள் காட்டியிருக்கின்ற மிகப்பெரிய எழுச்சியை கண்டு பலரும் இன்றைக்கு ஆச்சரியத்திலே மூழ்கியிருக்கிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வரவேற்பை நீங்கள் அளித்திருக்கிறீர்கள். அதற்காக முதலில் மாவட்ட கழகத்திற்கும் உங்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். நிறைய பேசிவிட்டோம். நான் ஒன்றும் உங்களுக்கு புதியவன் அல்ல. இந்த ஊர்ல வந்து ராஜா யாருன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி ஒன்பதாவது ஆண்டு நான் வருகிற போது சொன்னேன். அன்றைக்கு இங்கே சிலர் பத்திரிகையாளர்கள் கேட்டார்கள், முன்னூத்தி ஐம்பது கிலோமீட்டர் நம்பி வந்திருக்கீங்க, தள்ளி தள்ளிங்க வந்திருக்கீங்களே, உங்களை நம்பி எப்படி ஓட்டு போடுறதுன்னு கேட்டாங்க. அன்றைக்கு நான் சொன்னேன், எனக்கு பிறந்த வீடு பெரம்பலூர் என்றால் புகுந்த வீடு நீலகிரி. பிறந்த வீட்டை விட புகழும் பெருமையும் வருகின்ற அளவில் நான் பணியாற்றுவேன் என்று சொன்னேன். அதை இன்று வரை காப்பாற்றிக் கொண்டிருக்கிற உங்களின் சகோதரனாக, உங்களின் ஊழியனாகத்தான் இன்றைக்கு நான் வேட்பாளராக இருந்து கொண்டிருக்கிறேன். இரண்டே இரண்டு விஷயம்தான். இந்தியாவிலேயே ஒரு மிகப்பெரிய நல்லாட்சியை நடத்தி கொண்டிருக்கிற முதல்வர் நம்முடைய முதல்வர். நம்முடைய திட்டங்கள் தான் எல்லா மாநிலத்துக்கும் போகுது. அது மகளிர் உரிமை திட்டமாக இருந்தாலும் உடனே கர்நாடகாவுக்கு போகுது, ராஜஸ்தானுக்கு போகுது, சத்தீஸ்கருக்கு போகுது. அதே போல நான் முதல்வன் திட்டமாக இருந்தாலும், அதே போல அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு புதுமை பெண், இப்படிப்பட்ட எல்லா திட்டங்களையும் இங்கே இருந்துதான் வடநாடு எடுத்துக்கொண்டிருக்கிற அளவுக்கு இன்றைக்கு ஒரு நல்லாட்சியை தந்து கொண்டிருக்கிறார். அதையெல்லாம் விட இன்றைக்கு இந்தியா அவர் மேல் இருக்கிற மிகப்பெரிய ஒரு பொறுப்பு கடமை அவர் மீது சுமத்தி இருக்கிறது. இந்த தேசத்தையும் அரசியல் சட்டத்தையும் காப்பாற்றுகின்ற மிகப்பெரிய பொறுப்பை அவர் ஏற்றிருக்கிறார். இங்கே எனக்கு முன்னாலே சொன்னதை போல மதவெறியும் ஊழலும் ஒன்றாக சேர்ந்து இன்றைக்கு ஒரு சர்வாதிகார ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற மோடியை, அமித்ஷாவை, ஆர் எஸ் எஸ் ஐ, பிஜேபி கும்பலை வீட்டுக்கு அனுப்புகின்ற சக்தி வாய்ந்த ஒரே தலைவராக இந்திய துணைக்கண்டத்திலேயே நம்முடைய தலைவர் தான் இருக்கிறார். எனவே தமிழகத்திலே நல்லாட்சி நடைபெறுகிறது. அவரால் அவரே சொன்னார், ஆளுநர் மாளிகையில் தொடங்கியிருக்கிறேன் தேர்தல் பரப்புரையை, இது குடியரசுத் தலைவர் தலைவர் மாளிகையிலே தான் போய் முடியும் என்று சொன்னார். அப்படின்னா என்ன அர்த்தம்? பிரைம் மினிஸ்டர் யாருன்னு இவருதான் சொல்ல போறார். அமைச்சரவை பட்டியலை அவர் தான் கொடுக்க போகிறார். எனவே அப்படிப்பட்ட ஒரு நல்ல வாய்ப்பு வந்தால், மாநில அரசாங்கம் நம்மிடத்தில் இருந்து மத்திய அரசாங்கம் நம்மிடத்தில் இருந்தால் இந்த நீலகிரியை, நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியை ஒரு சொர்க்க பூமியாக மாற்றுவதற்கு உங்களோடு சேர்ந்து நானும் பணியாற்றுவேன் என்கின்ற உறுதியை வழங்கி அந்த தலைவரை ஆதரியுங்கள். அவரால் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்ற இந்த வேட்பாளராகிய என்னை உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள் என்று உங்களை எல்லாம் ஒவ்வொருவரின் பொற்பாதையும் தொட்டு வணங்கி கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, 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 வணக்கம்.